வணக்கம் பாலமுருகன். கராத்தே வீரர் ஹுசைனி இன்னைக்கு இறந்திருக்கிறாரு. அவருக்கு உடல்ல புற்றுநோய் இருந்திருக்கக்கூடிய விஷயத்தினால நீண்ட காலமாக ஹாஸ்பிட்டல்ல இருந்து இறந்து போயிருக்காரு. அவர் ஒரு மிக சிறப்பான ஒரு காரியத்தை பண்ணியிருந்தாரு. தனது உடலை கொடையாக கொடுத்தது. அதற்கு அரசு மரியாதை கொடுக்கும். நாமளும் அவருக்கு மரியாதையை செலுத்துவோம். எந்த இடத்துல எல்லாம் ஒரு இறப்பு விழுகுதோ, எந்த இடத்துல ஒரு பிரபலங்கள் வந்து ஒரு இறப்பை சந்திக்கிறார்களோ, அந்த இடத்துல ரெண்டே ரெண்டு கேவலமான ஒரு அட்டபாடர் கேடிய உள்ள வந்துகிட்டு தன்னுடைய வருமானத்தை பார்ப்பாங்க. அவங்க தான் பார்ப்பன கும்பல்கள்னு சொல்லக்கூடிய எழவு எட்டு கல்யாணம் கருமாதி அத்தனைக்கும் தட்சணை கொடுக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு பார்ப்பன கேடிகள் உள்ள வந்து இருப்பாங்க. அதுக்கு பின்னாடி அந்த பார்ப்பானுக்கு சொம்படிக்கக்கூடிய இன்னொரு கேடி இருக்கான். அவன் தான் சைமன் செபஸ்டி. அவன் ஒரு புது விதமான கேடு கெட்ட கேவலமான ஒரு அரசியலை செய்வான். என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, அவருக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொடர்பை மேன்மைப்படுத்துவதாக இருந்துச்சுன்னா அதை பத்தி நம்ம யாருமே இங்க வந்துட்டு கேள்வி கேட்க மாட்டோம். அந்த இடத்துல தன்னை வந்து சுப்பீரியாரிட்டியா வச்சுக்கிட்டு என்னுடைய பேச்சை, அதாவது அவருடைய டிஸ்கஸை வந்துகிட்டு வெளியில அவர் கேட்காதனால இப்படி ஒரு இறப்பு வந்துச்சு அப்படிங்கிற ஒரு தோரணையில எல்லா விதமான இறப்புகளுக்கும் போய் இவருக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய பகிர்தல கேடுகட்ட கேவலமா வெளியில வந்து சொல்லக்கூடிய விஷயத்த அவன் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கான். அதன் அடிப்படையில நமக்கு அவன் கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய லிஸ்ட் பெருசா இருக்கு. அதுல பிரபாகரன் ஈழத்தை வழிநடத்தக்கூடிய, ஆயுதம் ஏந்தி வழிநடத்தக்கூடிய அந்த பிரபாகரனுக்கு தனது உடல் வந்து குண்டாகிறது வந்து தெரியல. இவர் போய் அங்க உட்காந்து அவருடைய உடல் சைஸை பார்த்து, அண்ணா நீங்க ரொம்ப குண்டாகிட்டே போறீங்க, இப்படி இருந்தீங்கன்னா எப்படி துப்பாக்கியை தூக்கி சுடுவீங்க அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இந்த கூந்தல் வந்து அவருக்கு புத்தி சொன்னாருன்னு நம்ம காதுல வந்து செஞ்சா சொல்லி சொன்னா பாத்தீங்கல்ல, இதுதான் அவன் புலி இருக்கக்கூடிய புழுகளுடைய உச்சக்கட்ட வார்த்தை. அதன் அடிப்படையில இன்னைக்கு இந்த மாமா பையன் இருக்கான் பாத்தீங்கல்ல, அவன் இறந்து அந்த மூச்சு கூட நின்று போகல, அதுக்குள்ள ஒரு பதிவை போட்டுட்டு அதுல என்ன சொல்லியிருக்கான்னா, இங்க இருக்கக்கூடிய மரணத்திற்கு காரணம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, உணவு நஞ்சா போச்சு, காற்று நஞ்சா போச்சு, இங்க குடிக்கக்கூடிய தண்ணீர் நஞ்சா போச்சுன்னு இவன் போடுறான்னா, அதே காற்று அதே உணவு அதே தண்ணீரை தானே இந்த மாமா பையன் குடிக்கிறான். அந்த கேடு கிட்ட ரேபிஸ்ட் இருக்கான் பாத்தீங்களா, அந்த சைமன் செபஸ்டி இருக்கான். அப்ப இவனுக்கெல்லாம் ஏன் என்ன சாகாம இருக்காங்கன்னு எல்லாம் கேட்க மாட்டாங்களா? கழுவி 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 அவன் போஸ்ட்ல எல்லாம் ஊத்தி இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இப்ப கேட்டாங்களா, இவருடைய உடல்ல இருக்கக்கூடிய நோய்ங்கிறது புற்றுநோய். புற்றுநோய் இந்த உலகத்துல முதல் முதல்ல எப்ப கண்டுபிடிக்கப்பட்டது? இவனுங்களுக்கெல்லாம் குறைந்தபட்ச சோத்த தின்றவனுங்களா இருந்தா இவனுக்கு இதெல்லாம் பதிவு போட மாட்டானுங்க. புற்றுநோய்ங்கிறது வந்துகிட்டு உடல், மனித உடல் உருவாகும் போதே அந்த செல்ஸ், எக்ஸ்ட்ரா செல்ஸோடைய டெவலப்மெண்ட்டுங்கிறது தான் புற்றுநோயோடைய காரணம். அது எந்தெந்த இடத்துல எல்லாம் எக்ஸ்ட்ராவா டெபாசிட் ஆகுது. அந்த டெபாசிட் வந்து என்னவா ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா கிரியேட் ஆக முடியாம அது என்னன்னா செல்ஸோடைய என்ன சொல்றது உயிர் இழப்போடைய டெவலப்மெண்ட் தான் கேன்சரா மாறுது அப்படின்னு நமக்கு ஓராயிரம் கட்டுரைகள் ஆய்வுகள் இங்க நமக்கு முடிவுல கற்றுக் கொடுத்துருக்கு. அதற்கான மருந்து இந்த புற்றுநோயுடைய ஆரம்ப காலகட்டத்துல இருந்தே நாம் எப்படி ஆரோக்கியத்தை நாடுவதுங்கிறதுக்கு நூற்றாண்டை தாண்டி இருக்கக்கூடிய அடையார் புற்றுநோய் மையம் நம் உலகத்திற்கே வழிகாட்டி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்தியாவுக்கே வழிகாட்டி கொண்டிருக்கிறது. அதற்கு ஃபண்டா எல்லாம் பயங்கரமா அள்ளி கொட்டி நமது கவர்மெண்ட் வந்துகிட்டு மிகப்பெரிய என்ன சொல்றது ஆசியாவுக்கே மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில பலனடையக்கூடிய அதனால் பாதிக்கப்பட்டு குணமாகி வீடு திரும்பி பலனடைஞ்சிருக்கக்கூடியவங்களோட அனைவரையுமே கொச்சைப்படுத்துற மாதிரி உணவு, நீர், காற்று எல்லாம் மாசடைந்ததன் விளைவாக இவர் செத்து போனார்னா இந்த மாதிரி பொறுக்கிகளை எந்த செருப்பை கொண்டு அடிப்பது அப்படிங்கிறத முக்கியமான விஷயம். இது எந்த வீட்டுல இலவு நடந்தாலும் எந்த நேரத்துல வீட்டுல ஒரு துக்கம் உண்டானாலும் அதை திமுகவுக்கு எதிராக மாற்றி அற்பத்தனமான ஒரு அரசியலை செய்யக்கூடிய மனப்பிறழ்வு கொண்டிருக்கக்கூடிய கேடுகெட்ட பொறுக்கிகள் கொண்ட இடமா தான் இன்னைக்கு இருக்கு. சமூக வலைதளம் இருக்குங்கிற காரணத்துக்காக திமுகவை எதிர்ப்பது என்பது ஒண்ணு ஜனநாயகத்துக்கு இங்க என்ன சீசருடைய மனைவி மாதிரி இங்க விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் நம்ம யாருமே சொல்லல. திமுகவின் மீது மிக அதிகமான விமர்சனங்களை வந்துட்டு நாங்களும் தான் முன் வச்சிருக்கோம். ஆனா அற்ப காரணத்துக்காக சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்துக்காக அந்த கவர்மெண்ட்டை காரணம் சொல்லி இங்க ஒரு பதிவை போடுவதுங்கிறது ஒரு போபியா, திமுகவுடைய அகேன்ஸ்ட் போபியாவா இங்க RSS வளர்க்கப்படக்கூடிய தொங்கு நாய்க்கு நாயை நாக்க தொங்கு போட்டு அலையக்கூடிய இந்த டாக்ஸ் வந்துட்டு அது எதை எடுத்தாலும் நேத்துக்கு வந்துகிட்டு சவுக்கு சங்கர், தூய்மையான சவுக்கு சங்கர்னு சொல்லிடுவானுங்க போலக்கு, புனித சவுக்கு சங்கர்னு தான் அவனுக்கு பட்டம் கொடுக்கல. அவன் அவனோட ரேப்பு வந்து ஊரே நாறுச்சு. அவன் வாயை திறந்த சாக்கடை. இவன் வாயில இப்ப தூய்மை பணியாளர்கள் அள்ளி கொண்டு இவன் ஊத்துன வீட்டுல ஊத்துனாங்க சொல்றான் பாத்தீங்களா, அந்த நாத்தத்தை விட இந்த கேடு கெட்ட பொறுக்கி இருக்கான் பாத்தீங்க. இந்த சவுக்கு சங்கர் வாயை திறந்து அவன் அள்ளி கொட்டினான் அந்த வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, அவதூறு. எவ்வளவுக்கு எவ்வளவு நாத்தம் எடுத்த அவதூறுகள் அனைத்தையும் இவங்க சொகுசா ஒரு சேர் போட்டு உட்காந்துக்கிட்டு பேசுவானுங்க. அந்த பேச்சை கேட்ட விமர்சனம் ஜனநாயகத்துக்கு எதிராக கருத்துரிமை பேசுவதற்கு இங்க திமுக அரசு விட மாட்டேங்குது அப்படின்னு வாயடிப்பானுங்க. ஆனா 50,000 ரூபாய் பணம் கொடுத்தோம்னா சரக்கை போட்டு வீட்டுல இருக்கிறதுக்கு யாருக்கு தான் சொகுசா இருப்பாங்க, யாருக்கு தான் வருத்தமா இருக்காது, அப்படிதான் தூய்மை பணியாளர்கள் இருக்கிறாங்க சொன்னாங்கன்னா அந்த ஆளுகளுக்கு குறைந்த பட்சம் அந்த தொழிலாளருக்கு மானமும் சுயமரியாதையும் இருக்கக்கூடிய அமைதியா இருப்பானா? அப்போ அவங்களுடைய எதிர்வினையை காட்டும் போது ஐயோ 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 பாருங்கள், இந்த நாடே குட்டிச்சவராக போய்விட்டது, இது எல்லாத்துக்கும் திமுக அரசு தான் காரணம் அப்படின்னு சொல்லி கிண்டி விடுறான். அதுவும் நீதி சொல்லக்கூடிய மேஜிஸ்ட்ரேட்டுக்கு அங்க கீழே இருக்கக்கூடிய பணியாளர்கள் எல்லாருமே வந்துக்கிட்டு எவ்வளவு மோசமான வார்த்தைகளை பண்ணி இன்னைக்கு ஊரே மகளிட்ட செருப்படி வாங்கிட்டு வந்து உட்காந்துக்கிட்டு பெண்களை எவ்வளவுக்கு எவ்வளவு ஏமாத்தி பச்சை குழந்தை, அவனுடைய குழந்தைக்கு ஜீவனாம்சம் பணம் கொடுக்காம இவனுடைய கதைகள் எல்லாமே நார்னது. ஸ்ரீமதி அந்த குழந்தை வந்து இறந்து போனதை எவ்வளவுக்கு எவ்வளவு மலினப்படுத்தினது. இது எல்லாத்துக்கும் உச்சகட்டமாக செருப்பு எந்த அவனை நேரில் கண்டால் அவனை எந்த இடத்தில் செருப்பை கொண்டு அடிக்கக்கூடிய கோபம் ஒவ்வொரு தமிழருக்கும் உண்டாகும் கேட்டா, இங்க தமிழனுடைய ஒட்டு மொத்தமான அந்த கல்வியில் மண்ணை அள்ளி போட்டிருக்கக்கூடிய அந்த ஒன்றிய பிஜேபி அரசு நீட்டை கொண்டு வந்து இங்க உள்ள வச்சு ஒட்டு மொத்தமா நம்மளை ஃபுல்லா காயடிச்சு விட்டுருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த நீட்டுக்கு ஆதரவாக இவன் எவ்வளவு தெனாவட்டான பதிவை போட்டான். அப்படிதான் வரும், நீட்டு வந்துருச்சு, சாவரவே சாவலாம் இப்படி சொன்னானா இவனுக்கு எப்படி நாம் எதிர்வினை ஆற்றுவோம்? இவர் என்ன வேணாலும் வாயை திறந்து இவர் பேசுவாரு. ஆனால் இவருக்கு 2 மயிலிறகை எடுத்துக்கொண்டு வந்து இவர் படுத்திருக்கக்கூடிய இடத்துல வந்து சாமரம் வீசி இங்க என்ன தேய்ச்சி விடணும். அந்த அளவுக்கு இவன் பொறுக்கிக்கு, இவனுக்கு இந்த கேடுகிட்ட பொறுக்கிக்கு ஜால்ரா போட்டிருக்கக்கூடிய பொறுக்கிகளை பாருங்கள். அத்தனை பேரும் பாசிசத்துக்கு எதிரான இந்த அயோக்கிய கும்பல்கள் தான் இவனுக்கு இன்னைக்கு ஆதரவு போட்டிருக்காங்க. இதில் இருந்து இங்கே எத்தனை விதமான அல்லு சில்லறைகள் தமிழ்நாட்டுக்குள் திமுகவை நாங்கள் வந்துகிட்டு ஒழிக்காமல் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கூக்குரல் இட்டுக்கிட்டு இங்க வந்து குடி என்ன சொல்றது கத்தி குடியை கத்திட்டு இருக்கானுங்க. இவனுங்களை மாதிரி அப்பேன் பாட்டேன் பூட்டேன் பாட்டி பூட்டி எல்லாத்தையும் கடந்த 60 ஆண்டுகளாக சந்தித்து கொண்டே பயணம் செய்து கொண்டிருக்கிறது தான் இந்த திமுகவும் அதற்கு தலைமையாக இருக்கக்கூடிய தாய் இயக்கமாக இருக்கக்கூடிய திராவிடர் கழகம். தந்தை பெரியார் அடிக்கடி பல தடவை சொல்லியிருப்பாரு, இது பாஷாணத்தில் புழுத்த புழு. இங்க இருக்கக்கூடிய கேடிகள், இந்த மாதிரி சின்ன சின்ன கேடிகளுடைய வார்த்தைக்கெல்லாம் இது அஞ்சவே அஞ்சாது. ரெண்டாவது, இந்த கருத்துக்கள் அனைத்தும் மக்களின் உள்ளத்தில் வேரோடு வேறு என்ன சொல்றது மிகப்பெரிய ஆழத்தில் கொண்டு போய் சேர்த்து விட்டோம். ஆகையால் திராவிடம் என்பதுதான் இங்கே வந்து உயிர், திராவிடம் என்பதுதான் தமிழ்நாட்டின் கருத்தியல், திராவிடம் என்பதுதான் தமிழ்நாட்டின் தன்மானம் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும் போது இந்த மாதிரி பொறுக்கிகள், எலும்புக்கு அலையக்கூடிய பொறுக்கிகள் நான் திராவிடத்தை ஒழித்து விடுவேன்னு என்னென்னலாம் உங்களுக்கு ஷெட்யூல்ஸ் கிடைக்குதோ, என்னென்னலாம் வடிவம் கிடைக்குதோ அந்த வடிவத்துக்கும் காரணங்கள் கிடைக்கிறது வச்சுக்கிட்டு பாத்தீங்களா திமுக அரசு தான் இதுக்கு காரணம். ஒன்னே ஒண்ணுதான் சொல்லியிருக்காங்க, பிறக்கக்கூடிய குழந்தைக்கு திமுக தான் அரசு தான் காரணம் சொல்லாம இருக்காங்க. இல்லைன்னா அதுக்கு ஒரு 100 மேல இன்னொரு 100 போட்டு கொடுத்தோம்னா வெக்கமே இல்லாம சொல்வதற்கு அலையக்கூடிய கும்பல்கள் தான் இங்க இருக்கக்கூடிய போலி தமிழ் தேசிய கும்பல்கள்.
ஆரம்பிக்கலாங்களா?